ஹாய் மக்களே, வணக்கம்.
ஹாய், நான் தான் உங்கள் ஜென்சி.
நான் பிரபு. இன்றைக்கி நாங்கள் வெளியே போக போகிறோம். எங்கே போக போகிறோம்னா உல்லாஸ் நகர்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே போக போகிறோம். அந்த மார்க்கெட்டை போய் இன்றைக்கி பார்த்துட்டு அங்கே வீடியோ எடுத்து அதை போடலான்னு இருக்கோம் இன்றைக்கி. அதாவது உல்லாஸ் நகர் விளாக்ஸ்ன்னு போடுவோம், ஏதாட்டு கொஞ்சம் அப்படி போட்டு பார்க்கலான்னு இருக்கோம். சரியா? அங்கே போய் எடுத்துகிட்டு உங்களுக்கு அதாவது என்னெல்லாம் கிடைக்கி, என்ன விலையில கிடைக்கி எல்லாம் அப்படியே பார்த்துட்டு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுறோம். நாங்கள் நாங்கள் வந்து சொல்கிறோம். உங்களுக்கு எப்படி தெரியுது, விலை கூட இருக்கா கம்மியாக இருக்கான்னு நீங்கள் சொல்லுங்கள். சரியா? இப்போதைக்கு நாங்கள் கிளம்பிட்டு இருக்கோம். ஓகே, பாய், டாடா.
என்ன டிராஃபிக் பாருங்க. Traffic traffic traffic. போயிட்டே இருப்போம். நம்ம க கொடி கலர் எட்டல்வாடி.
விட்டல்வாடி வந்துருக்கோம். விட்டல்வாடி
இது வந்து நாங்கள் டோம்பிள்லேருந்து கிளம்பியிருக்கோம்.
கல்யாணம் தாண்டி
டோம்பிலி எங்களுக்கு. ஆனால் இப்போ கல்யாணத்துக்கு அடுத்து இது எட்டல்வாடி. பாருங்க, நம்ம கொடி கலர் ஃபுல் லைட் லைட்டில் கொடி கலர் பார்த்தீங்களா? எப்படி இருக்கு எப்படி இருக்கு சொல்லுங்க. இப்போ என்ன பார்க்க போறோம்னா எட்டல்வாடி ஸ்டேஷன் பார்க்க போகிறோம். ரயில்வே ஸ்டேஷன் பார்ப்போமா? இதுதான் மார்க்கெட். அந்த சைட்லாம் மார்க்கெட் இருக்கு. ஆமாம், ட்ரெயின் போதான். இதுதான் எட்டல்வாடி ரயில்வே ஸ்டேஷன். ஓ, வரும் வரும் வரும். இந்த இங்கெல்லாம் மும்பையில் இப்படிதான் ரிக்ஷாவாக நிற்கும். இந்த இருக்கா? இதான் ஸ்டேஷன், ரயில்வே ஸ்டேஷன். பாப்போமா? என்ன பண்ணுறாங்க தெரியுமா? குடம் வாங்குறாங்க. மழை பெய்தா மும்பையில், அதனால் குடம் வாங்கி முந்நூறுரூவா சொல்கிறாங்க. உங்கள் ஊரில் என்ன விலை சொல்லுங்கள்.
வெளியே வாங்கினா ஐநூறுரூவா.
வெளியில் வாங்கினா ஐநூறுரூபாவாம். இங்கே வந்து இது ரோட்டில் போட்டிருக்காங்க.
நல்லா இருக்கா?
ரோட்டில் என்னென்னா ஒரு முந்நூறுரூபா.
நல்லா இருக்கு, செம்மையா இருக்கு.
எப்படி இருக்குது குடம், எப்படி இருக்குது சொல்லுங்கள். ஓகேவா? நாங்கள் வாங்க வந்தது இந்த பிளாஸ்டிக், அப்புறம் கொடை, அதுதான் வாங்க வந்திருந்தோம். வாங்கியாச்சு. அடுத்து இப்போ கிளம்புறோம். அடுத்து எங்கே போகிறோம்னு பாப்போம். நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். என்ன சாப்பிட போகிறோம்னு பார்ப்போமா? என்ன பண்ண போகிறீங்க?
பார்ப்போங்க.
சரி, கம்மியாக வச்சுருக்கேன்.
ஓகே, பார்ப்போம் என்ன ஆர்டர்.
பார்ப்போம், பார்த்துட்டு சொல்லுவாங்க என்னன்ட்டு. இது உல்லாஸ் நகரில் ஒரு ஹோட்டல்.
ம்
ஐஸ்கிரீம் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஹோட்டலில். ஐஸ்கிரீம் செம்மையாக இருக்கும். அதுக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்காகவே இங்கே வந்திருக்கோம். சரியா? ஓகே, பார்த்துட்டோம். ஐஸ்கிரீம் பார்த்துட்டு ஆர்டர் வந்தப்போ ஐஸ்கிரீம் வந்தப்பறம் அடுத்து வீடியோ எடுக்கலாம்.
நாங்கள் என்ன ஆர்டர் பண்ணோம்னா இந்த இருக்கு பாருங்க. எங்கள் மாமா என்ன சாப்பிட்றாங்க?
ஐஸ்கிரீம் ஒரு ஐஸ்கிரீம் எவ்வளோ தெரியுமா?
ஐஸ்கிரீம். ஒரு ஐ ஐஸ்கிரீம் எவ்வளோனா நூற்றி எழுபது ரூபா.
எவ்வளோ இந்த ஐஸ்கிரீம்? நூற்றி எழுபது ரூபா. இந்த கடை ஐஸ்கிரீம் ஃபேமஸ்.
ஊரில் ம் ஊரில் எப்படி ஐஸ்கிரீம் சாப்பிட்ருக்கீங்களா? எவ்வளோ இருக்கும் சொல்லுங்க அக்கா. ஓகேவா? அடுத்து எங்கே போகிறோம்னு பார்ப்போம். எனக்கு ஃப்ரைட்டு
பப்ளி வீடியோ சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்கள். ஐஸ்கிரீம் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா இருக்கா? நான் ஐஸ்கிரீம் செம்மையாக இருக்கா?
ஐஸ்கிரீம் இது செகண்ட் டைம் சாப்பிட்றேன்.
ம் இங்கே ஐஸ்கிரீம் ஸ்பெஷல். இந்த கடை வேறே ஐஸ்கிரீம் கடை தான் அது.
ம்
ஆனால் அதிலே ஹோட்டல் மாதிரி வச்சுருக்காங்க.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கு. நீங்களும் வாங்க.
எனக்கு நான் வச்சுருக்கேன். நான் செம்மையாக இருக்கா? உல்லாஸ் நகர் வந்தால் இந்த ஐஸ்கிரீம் சாப்பிடாம போகக்கூடாது. நாங்கள் சாப்பிட்டுட்டு தான் போவோம். ம் ம்
ஐஸ்கிரீம் சாப்பிட்டோமா? அதுக்கடுத்து என்ன ஆர்டர் பண்ணியிருக்கோன்னா, என்ன பன்னீர், இதுக்கு நேம் பன்னீர் டிக்கா ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
திக்கா திக்கா
எப்படி இருக்குது அப்படின்னு டேஸ்ட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். ஓகேவா? எப்படி இருக்குது சொல்லுங்கள்.
ம் பன்னீர்
நல்லா இருக்கா? சரி, ஓகே. இதான் என்னுடைய வெளியில் வந்து சாப்பிட்டு இதான் ஃபினிஷ் முடிஞ்சது. அடுத்து நம்ம கிளம்ப வேண்டியதான் இதை சாப்பிட்டுட்டு. ஓகே, பார்க்கலாம் அடுத்து எங்கே போகிறோன்னு. நாங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம், மேலே சாப்பிட்டோம். கடைகளெல்லாம் எப்படி இருக்குது மும்பையிலன்னு இங்கே பார்த்தீங்களா? ட்ரெஸ்ஸு கடை குட்டி குட்டி கடையாக தான் இருக்கும். ஆனால் எப்படி இருக்கும்னு தெரியாது. நாங்கள் இங்கேருந்து எடுத்ததில்லை. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக கடைகள் எப்படி இருக்குது. பில்டிங்கை பாருங்கள். ரொம்ப பெரிய பெரிய பில்டிங்கெல்லாம் இல்லை. நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, எப்படி இருந்துச்சு, இது என்ன ஏரியா அப்படின்ட்டு சொல்கிறேன். பாய். உல்லாஸ்நகர் போயிட்டு வந்தாச்சு.
வச்சு என்னைக்குனாலும் எடுக்கணும்.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். கேமரா மறைக்கும். ஓகே.